ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய. என் அன்பு குழந்தையே, உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் நானே நேரில் வந்தாலும் எந்த பயனும் இல்லை. நம்பிக்கையோடு இரு. உன் மனதில் என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது என்று நான் சொல்லட்டுமா? உன்னுடைய வாழ்வில் அவமானங்களும் காயங்களும் நிறைய இருக்கும். அதை உன்னால் எதிர்கொள்ள முடியுமா? உன் மனதில் நீ தவித்து கொண்டிருக்கும் தவிப்பு உன் அப்பாவிற்கு நன்றாகவே தெரியும். அனைத்தும் எனக்கு தெரியும். நீ கூறாமலேயே நடப்பது அனைத்தையும் என்னால் எதிர்கொள்ள முடியுமா என்ற கேள்வி உன் மனதில் எழுகின்றது. என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இவ்வளவு போராட்டங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது? நிம்மதி என்ற சொல் கூட என் வாழ்வில் நுழையாத அளவிற்கு பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள் இருந்து கொண்டே இருக்கிறதே. ஏன் நான் மட்டும் கஷ்டப்படுகின்றேன் என்றும் கேட்கிறாய். அவமானம், வேதனை, அலட்சியப்படுத்துதல் இப்படி அனைத்தையும் தாங்கிக் கொண்டு நான் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஏன் என் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் நிகழவில்லை என்றும் கேள்வி எழுகின்றது. நித்தமும் என் குழந்தையே, உன் கேள்விகள் அனைத்திற்கும் நிச்சயம் பதில் ஒன்று இருக்கும். உன் போராட்டத்திற்கான முடிவு நிச்சயம் வரும். நான் உனக்கு நல்ல குறி கூறுவதற்கே வந்துள்ளேன். நான் அவ்வளவு எளிதாக மற்றவர்களுக்கு குறி சொல்வதில்லை. உனக்கு நல்லதை சொல்வதற்காக, நல்லதை நடத்துவதற்காகவும், உன் முகத்தில் ஆனந்தத்தை பார்ப்பதற்காகவும், நீ வேதனையில் துவண்டு கொண்டிருக்கும் அந்த நிமிடத்தை உன் வாழ்வில் இருந்தே நீப்பதற்காகவே உன்னை நாடி வந்திருக்கின்றேன். இது உன் அப்பாவின் தெய்வ தீர்ப்பு. என் பிள்ளையே, மனவேதனையை முதலில் குறைத்துக்கொள். நிம்மதி இல்லாத தன்மையை விட்டுவிடு. அலட்சியப்படுத்துகிறார்களே என்று வருந்துவதை முதலில் நிறுத்து. நீ உண்டு உன் வேலை உண்டு என்றே இரு. உன்னை அலட்சியப்படுத்துபவர்கள் அலட்சியப்படுத்திக் கொண்டே போகட்டும், என்ன வேணாலும் செய்யட்டும். ஏனென்றால் அதுதான் அவர்களுடைய குணம். அவரவர் வாழ்க்கையை அவரவர்தான் வாழ வேண்டும். அவரவர் குணங்களுக்கு ஏற்ப செய்யும் பாவ புண்ணியங்களை அவர்கள் அனுபவிக்கத்தான் வேண்டும். அதுதான் விதியின் விளையாட்டும் கூட. எனவே அவர்களை நினைத்து உன் சிந்தனையை சிதறாமல் உன் வேலையை செய். உன் மனதை உன் கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக்கொள். தேவையில்லாத சிந்தனைகளை உன் மனதில் நுழைய விடாதே. அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது.
இனி நீ தொடுவது.
அதெல்லாம் உனக்கு வெற்றியாகவே இருக்கும். உனக்கு என்ன தேவையோ, உன் வாழ்வைக்கு என்ன தேவையோ அதையும் நான் அறிவேன். உனக்கான நேரம் வரும்போது நிறைவேற்றி தருவேன். என்னால் சாதிக்க முடியும், யாருடைய துணையும் இல்லாமல் என்னால் வாழ்ந்து காட்ட முடியும் என்ற துணிச்சலோடு நம்பிக்கையோடு வாழ்ந்து காட்டு. தைரியமாக இரு. அப்படி இருந்தால் யார் முன்னிலையிலும் வெற்றிகரமாக வாழ்ந்து காட்டலாம். என் பிள்ளையே, நான் உன்னை வெற்றி அடைய வைப்பேன். உனக்கான அனைத்தையும் கொண்டு வந்து சேர்ப்பேன். இது உன் அப்பாவின் வாக்கு. என் பிள்ளையின் சந்தோஷத்தில் தான் உன் அப்பாவின் மகிழ்ச்சியும் உள்ளது. கஷ்டம் வந்துவிட்டாலும் தேவையில்லாத சூழ்நிலை வந்துவிட்டாலும் கவலைப்படாதே, பயம் கொள்ளாதே. அப்பா நான் இருக்கின்றேன், காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய.